Hi, McLean. வெல்கம் டு சைட் சென்னை ரியல் எஸ்டேட் நம்ம இப்போ எங்கே வந்து ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்துருக்குங்க இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது நான் பார்க்க முன்னாடி இது இருக்கணும் மக்களே நம்மளோட சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பார்க்குறதுக்கு லைக் கொடுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாரா வீடு லாண்டு பார்த்துருப்பாங்க அவங்களும் நம்ம சேனலில் கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க நாலு சைடு ரோடுங்க இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபீட் ரோடு டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோடு இந்த சைடில் டுவெண்ட்டி ஃபீட் ரோடு இந்த சைடில் ஒரு தேர்ட்டி ஃபீட் ரோடு இந்த சைடில் மறுபடியும் ஒரு டுவெண்ட்டி ஃபீட் ரோடுங்க நாலு சைடில் உங்களுக்கு வந்து ரோடு அதில் வந்து ஒரு கார்னர் ஆன வீடு தாங்க இந்த வீடு ஸ்டாக்கெட்டை பற்றிய மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பார்க்குற வீடியோக்கெலாம் லைக் கொடுங்க சிக்ஸ் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கார்னர் பில்டிங் தாங்க நல்ல ஒரு எலிகன் டிசைனில் நல்ல அழகாகவே பண்ணியிருக்காங்க நல்ல ஒரு பெரிய கேட் வந்து ஸ்ட்ராங்கான கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க நல்ல ஒரு அழகான கேட் தாங்க இதோட வியூ காட்டுற பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு கார்னர்னால உங்களுக்கு வந்து மூணு சைடு உங்களுக்கு வந்து செட்பேக் வந்து நல்லா இருக்குங்க நாலு சைடு செட் பேக் கேட்டா நல்லா இருக்கும் பாருங்க சைடில் வந்து ஜன்னல்ஸ் எல்லாம் எல்லாமே நல்ல ஒரு வெளிச்சமா இருக்குங்க இந்த வீடை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு தான் பார்க்க போறோம் வாங்க உள்ள போயிட்டு இந்த வீட்டை பத்தி ஃபுல் டீடைல் பார்க்கலாம் நான் பண்றது எல்லாமே ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க எந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதுல அது நல்ல தாராளமாக நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா நீங்க டேரெக்டாக வந்து பில்டரை மீட் பண்ணி வாங்கிடலாங்க நல்ல அழகான ஒரு கார் பார்க்கிங் தாங்க கார் பார்க்கிங்ல ஒரு ஷிஃப்ட் டிசைர் மாதிரி நிற்கலாம் ஒரு அழகான ஒரு எலிவேஷன் டைல்ஸ் கொண்ட லே பண்ணியிருக்காங்க த்ரீ ஃபேஸ் சிபி உங்களுக்கு வாங்கி கொடுத்துருவாங்க இதுவும் நல்லா இருக்குது ஒரு ஃப்ரெண்ட்ல ஆஃப் விண்டோ இருக்குது மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி உங்களுக்கு வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவே இருக்குங்க மேலே வந்து எல்இடி லைட்லாம் வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி க்ரில் பண்ணி கொடுத்துருக்காங்க இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவே இருக்குதுங்க ஸோ மெயின் டோர் உள்ளே போனீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தான் அங்கே இது ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினேழுன்ற மாதிரி ஹாலோட சைஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாஷ் பேஷின் கொடுத்துருக்காங்க கீழே ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க அதோட டோர் பிவிசி டோர் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க நல்ல ஒரு அழகான ஒரு ரெஸ்ட் ரூம் தான் ரெஸ்ட் ரூம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பிராண்டட் பேரி ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க இது வந்து கீழே இருக்க ஒரு பெட்ரூமோட டோருங்க அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவே இருக்குது இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒம்பதுக்கு பதினொன்றுன்ற சைஸில் ஷெல்ஃபு லாஃப்ட் எல்லாமே வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க இந்த வீட்டில் லைட்டே இல்லைங்க எவ்வளோ வெளிச்சமாக இருக்குது பாருங்க ஸோ அதுதான் வந்து விஷயம் ஏன்னா கார்னர் ப்ராப்பர்ட்டியில் அவ்வளோ வெளிச்சம் நல்லா இருக்குங்க இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிச்சன் அக்னி மூலம் அமைச்சு கொடுத்துருக்காங்க எல் டைப்பில் கவுண்டர் டாப் பண்ணியிருக்காங்க நல்லா ஒரு அழகான ஸ்டைலிஷான டைல்ஸ் ஒட்டிருக்காங்க இங்கே ஒரு விண்டோ இங்கே ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க ஷெல்ஃபு லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் இருக்குதுங்க இதுங்க பக்கத்து வீடும் நம்ம வந்து ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்போம் பட் அது வந்து சீக்கிரம் புக் ஆகிடுச்சிங்க ஸோ இப்போ இந்த கார்னர் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது அதனால் உடனே வந்து புக் பண்ணிக்கோங்க ஏன்னா இந்த இடத்துல வந்து அப்பார்ட்மெண்ட் விலையோட கம்மியான விலையில் வெறும் செவன்ட்டி லேக்ஸ் தாங்க உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க நல்ல ஒரு ஸ்டெப்ஸ்லாம் நல்ல ஒரு அழகான டைல் சுட்டி கொடுத்துருக்காங்க எஸ்எஸ்ல ரெய்லிங் பண்ணி கொடுத்துருக்காங்க மேலே வந்தீங்கன்னா இங்கே ஒரு அழகான ஒரு ஜெனரல் கொடுத்துருக்காங்க இது ஒரு பெட்ரூம் இந்த பெட்ரூமோட டோரு நல்ல அழகான ஃப்ரெஷ் ஃபுட் டோர் தான் உள்ள இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு காமன் ரெஸ்ட் ரூமு ரெஸ்ட் ரூம் ஒரு சைஸ் வந்து அஞ்சுக்கு எட்டுன்ற மாதிரி தனாட் டாரி ஒரு இருக்குங்க இது ஒரு ஜெனரல் நல்ல ஒரு ஸ்பேஷியஸாக ரெண்டு ஜெனரல் கொடுத்துருக்காங்க பாருங்க இந்த பெட்ரூம் ஒரு சைஸ் பன்னெண்டுக்கு பதினாலுன்ற சைஸில் இருக்குங்க மேலே வந்து உங்களுக்கு லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க ஷெல்ஃபு லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் உங்களுக்கு உங்களுக்கு அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க மேலே வந்தீங்கன்னா இது வந்து இன்னொரு பெட்ரூம்ங்க இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம் நல்ல ஒரு அழகான ஃபர்ஸ்ட் டோர் தான் இது பார்த்தீங்கன்னா டபுள் கலர் ஷேடில் இந்த பெட்ரூம் இருக்குது இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு பதினொன்று சீஸில் ஷெல்ஃபு லாஃப்ட்டு வித்து டாய்லெட்டோடு இருக்குங்க இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் உங்களுக்கு டயர் சுட்டி கொடுத்துருக்காங்க இங்கே வந்து வாஷிங் மிஷின் ப்ரொமிஷனும் இங்கே கொடுத்துருக்காங்க நல்ல ஒரு பெரிய ஜெனல் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பார்க்கறதுக்கு நல்ல பிரீமியமாக இருக்குங்க இந்த ஏரியா நேரில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம் அது வேணா ஸ்க்ரீனில் தெரியும் நம்பரை கால் பண்ணுங்க இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சொன்னே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பார்க்குறதுக்கு லைக் பண்ணுங்கள் இதே பண்ணுற அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சொந்திக்கிறேன் கேடா சீவா பாய்